Tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். Welcome to HomeMaker360. இந்த சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். புத்துணர்ச்சின்னு சொன்னாவே நம்ம புதினாவை தான் சொல்லுவோம். அப்படிப்பட்ட புதினாவை நம்ம வீட்டு தோட்டத்தில் எப்படி வளர்த்துறதுன்னு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ நீங்கள் புதினா கடைகளில் வாங்கும்போது ஒரு கட்டு புதினா வாங்கினீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நல்ல முத்துன குச்சிகளை மட்டும் நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அகலமான க்ரோ பேக் எடுத்துக்கோங்க. 2 அடி இருக்கும் இது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய க்ரோ பேக்கை ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி மண்ணை நாங்கள் நிரப்பியிருக்கோம். நல்லா செம்மண், அது கூடவே பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்ச இலைகள், அதே மாதிரி நாங்கள் வந்து ஹோம்மேட் கம்போஸ்ட் இதெல்லாமே நாங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டு வச்சுருக்கோம். ஸோ நம்ம எடுத்துக்கூடிய இந்த குச்சியில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து சின்னதாக வேர்கள் தெரியும். ஸோ அதெல்லாம் தான் நல்லா முத்துன குச்சிகள். அதை நல்லா பார்த்து எடுத்துக்கிட்டு ஸோ அந்த குச்சிகளை தனித்தனியாக நீங்கள் வந்து பிரித்து வச்சுக்கோங்க. ஸோ பிரித்து வச்சுட்டு நம்ம வந்து குச்சிகளை வந்து சாய்வாக நடவு செய்ய போகிறோம். நம்ம ரொம்பவே முக்கியமான பாயிண்ட் இதுதான். நம்ம வந்து புதினாவை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக நம்ம நடவு செஞ்சோம்னா தான் நல்லா வந்து நமக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய புதினாக்கள் வந்து நல்லா வளரும். ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த புதினா குச்சிகளை வந்து தண்ணியில் போட்டு வச்சுடுவாங்க. ஸோ அது வேர் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நடவு செய்யலான்னு. ஸோ அவ்வளோலாம் நம்ம வந்து கஷ்டப்படவே தேவையில்லை. ஈஸியான முறையில், அதாவது இந்த மாதிரி வந்து நம்ம குச்சிகளை வந்து சாய்வாக நட்டு வச்சாவே போதும், நமக்கு வந்து சூப்பராக வந்து புதினா செடி வளரும். புதினா வளர்த்துற முறையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புதினா வந்து அதிகமாக வெயில் படக்கூடிய பகுதியில் வச்சு வளர்த்தக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இலை சுருட்டல் பிரச்சனையெல்லாம் வர ஆரம்பிக்கும். நீங்கள் ஈஸியாக இந்த மாதிரி க்ரோ பேக்கோ அந்த மாதிரி தான் வாங்கி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் ஒரு சின்ன உங்களுக்கு வாட்டர் can பாட்டில் இருந்தால் கூட போதும். உங்கள் சமையல் அறையில் ஒரு பகுதியில் வச்சிங்கன்னா ஒரு நிழலான பகுதி, அதாவது நமக்கு வெளிச்சம் மட்டும் படுற மாதிரி ஒரு பகுதியில் வச்சிங்கனாவே போதும். அதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்து புதினா செடி தழைச்சி வளரும். ஸோ எல்லாமே குச்சிகளை நம்ம நடவு செஞ்சதுக்கப்புறம் நல்ல தண்ணி வந்து முழுமையாக தெளித்து விடணும். அதாவது மண் வந்து நல்லா பொத பொதன்னு ஈரப்பதம் இருக்கிற மாதிரி நம்ம வந்து தண்ணியை நல்லா தெளித்து விடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து முழுமையாக தண்ணி விட்டு கிட்டத்தட்ட 3 நாள் தொடர்ந்து இதே மாதிரி மண்ணை வந்து ஈரப்பதமாக வச்சுக்கணும். சரியாக பார்த்தீங்கன்னா 3வது நாள் நமக்கு வந்து எல்லா குச்சிகளிலையுமே வந்து நமக்கு வந்து இலை துளிர விட ஆரம்பிக்கும். எல்லா குச்சிலையும் பாருங்கள் சின்ன சின்னதாக அழகாக வந்து இலைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அதை சுற்றி இருக்கக்கூடிய களை செடிகள் எல்லாத்தையுமே வந்து நீக்கிடலாம். கிட்டத்தட்ட 20 நாள் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்குன்னு.
ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து அப்பப்போ ஈரப்பதம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தண்ணி வந்து எப்போவுமே வந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். மண் வந்து நமக்கு வந்து ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுனாலும் வந்து நமக்கு வந்து புதினா செடி சரியாக வளராது. அதுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் செம்மண் யூஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் அது கூட மணல் கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே வந்து மண் வந்து லூஸாக கிடைக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா செடி வளர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நாம் வந்து வேர்மி கம்போஸ்ட், அதாவது மண்புழு உரம் வந்து கொடுக்கணும். ஸோ கீரை வகைகள் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புதினா செடிகள்லாம் நமக்கு வந்து இந்த மாதிரி நம்ம அப்பப்போ வந்து சத்தான உரங்கள் கொடுத்தோன்னா நல்லா வந்து செடிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். இந்த புதினா செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம இதை வந்து ஒரு பெர்மனன்ட் செடினே சொல்லலாம். இது எல்லா சீசன்லேயுமே நமக்கு கிடைக்கக்கூடியது. இதோடைய குணம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை இருக்கக்கூடிய அதே குணம் தான். நம்ம முருங்கை மரத்தை வெட்ட வெட்ட அது தழைச்சி வரும் இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம புதினாவை வெட்ட வெட்ட வந்து அது தழைச்சி வரக்கூடியது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அறுவடை, அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணும்போது நீங்கள் வச்ச எல்லா குச்சிகளில் இருக்கக்கூடிய இலைகளையுமே வந்து நீங்கள் அறுவடை செஞ்சிடணும். அதாவது உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக இருந்தாலும் கூட அப்படி பண்ணாதான் உங்களுக்கு வந்து செடி வந்து நல்லா வந்து ஒரே மாதிரி எல்லா பகுதியும் வந்து பரவி நல்லா வளரும். நீங்கள் வந்து தேவைக்கு அப்பப்போ மட்டும் 1-2 இலைகளை மட்டும் பறிச்சுட்டு விட்டீங்கன்னா செடியோட வளர்ச்சி வந்து அவ்வளோவா இருக்காது. பாருங்கள், இந்த கிட்டத்தட்ட இந்த மொட்டை அடித்த மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஃபஸ்ட் அறுவடை பண்ணும்போது எல்லா இலைகளையுமே எடுத்துருங்க. அதோட தண்டு பகுதி கீழே மட்டும் கொஞ்சமாக இருக்கிற மாதிரி விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி அறுவடை பண்ணிக்கோங்க. ஸோ இது இப்படி விட்டிங்கன்னா தான் பாருங்கள், அடுத்த தடவை பாருங்கள் இந்த மாதிரி மறுபடியும் வந்து நமக்கு நல்ல இலைகள் வந்து தழைச்சி நல்லா பரவி இருக்குது பாருங்கள், சுற்றியும் இந்த மாதிரி வளரும். அதே மாதிரி இந்த செடி வளர்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து அப்பப்போ வந்து நம்ம வந்து வேர்மி கம்போஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது முதல் அறுவடை பண்ணிட்டோம்னா அடுத்த அறுவடைக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சமாக இந்த வேர்மி கம்போஸ்ட் கொடுத்தோம்னா மறுபடியும் செடி வந்து. ஸோ நான் சொன்ன 4 பாயிண்ட்டை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தண்ணி வந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நேரடியாக சூரிய வெளிச்சம் பரக்கூடிய இடத்துல வந்து செடியை வளர்த்தக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து செடியை வந்து கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுத்தது நீங்கள் வந்து கட் பண்ணி விடும்போதெல்லாம் நீங்கள் வந்து அப்பப்போ வந்து வேர்மி கம்போஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கட்டு கட்டாக நீங்கள் வந்து புதினா செடியை வந்து எடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Have a nice day.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னும் எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்க்க லிங்க் பட்டனை கிளிக் பண்ணி எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.